நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RHEMA TV. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த ரேமா JCTVயின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ரேமா எவாஞ்சலிக்கல் மிஷன் என்ற ஊழியத்தோடு நீங்கள் வைத்திருக்கிற இந்த அருமையான அன்புக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த மாலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் எடுத்து தியானிக்க போகிறோம். நமக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இவ்விதமாய் சொல்லுகிறது: வானங்களே கம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்வார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்களின் மேல் இரக்கமாயிருப்பார். ஆமென். கண்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் ஆறுதல் தருகிற தேவன், நம்மை ஆற்றுப்படுத்துகிற தேவன். அவருடைய ஆறுதல் இந்த உலகத்திலே வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் தேவை. அவர்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் ஆண்டவருடைய ஆறுதல் நமக்கு தேவை. மிகப்பெரிய ஊழியத்தை ஆண்டவருக்காக நிறைவேற்றின பவுலடியார் சொல்லுகிறார், எங்களுடைய ஒவ்வொரு இக்கட்டான நேரங்களிலும், மரணம் சம்பவிக்கும் என்று நாங்கள் நினைத்திருந்த நேரங்களிலும் சகல ஆறுதலின் தேவன் எங்களை ஆறுதல் படுத்தினார். மரணத்திலிருந்து எங்களை தப்புவித்தார், இன்னமும் தப்புவிப்பார். கடவுளின் ஆறுதல் நமக்கு தேவை. உலகம் முழுவதும் இருக்கிற ஏராளமான கோடிக்கணக்கான ஜனங்கள் ஆறுதலற்று இருக்கிறார்கள். ஆறுதல் இல்லை. சில இழப்புகளுக்கெல்லாம் என்ன ஆறுதல் மனிதர்கள் சொன்னால் நிற்காது. யோபுவின் புஸ்தகத்தில் அதை குறித்து அழகாய் நாம் வாசிக்கிறோம். யோபு தனக்குண்டான அந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலே அவனுடைய நண்பர்கள் வந்து ஆறுதல் சொல்லுகிறார்கள். அவர் சொல்றாரு, இந்த வார்த்தை எதுவுமே என்னை தொடலை, எதுவுமே என்னை ஆறுதல் படுத்தலை, நான் பேசினாலும் எனக்கு அதில் ஆறுதல் இல்லை. நிறைய பேர் உபத்திரவம் பிரச்சனைகள் வந்தவுடனே அங்கலாய்ப்பார்கள். 10 பேர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தங்களுடைய பிரச்சனையை அழுது புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு அப்படி புலம்பி முடிச்சுட்டா ஆறுதல் நினைப்பாங்க. ஆறுதல் இல்லை. யோபு தெளிவாய், நான் பேசினாலும் ஆறுதல் இல்லை.
நான் அமைதலா எப்படி இருக்க முடியும்? அதிலும் எனக்கு ஆறுதல் இல்லை. ஆம், எனக்கு அன்பானவர்கள், கண்ணீர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கு பின்னும் பலவிதமான கண்ணீருக்கு நடுவிலே நாம் சென்று வருகிறோம். நம்முடைய வாழ்க்கை கண்ணீரின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். எத்தனை இழப்புகள், எத்தனை வேதனைகள், எத்தனை வியாதிகள், எத்தனை எதிர்பாராத நஷ்டங்கள். ஆறுதல் படுத்துவதற்கு ஒருவரும் இல்லை. ஆண்டவருடைய வேத வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்கு ஆறுதல் தருவார். அவர் தம்முடையவர்களை மேல் இரக்கமாயிருப்பார். தெய்வத்தினுடைய ஆறுதல் மட்டும்தான் ஒரு மனிதனை அமைதி கொள்ளச் செய்கிறது. என கண்பானவர்களே, இந்த மாலை வேளையிலே ஆறுதல் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, என் பிரச்சனை யாருக்கு தெரியும் என்று ஒருவேளை அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆறுதல் உங்களையும் என்னையும் தேடி வந்திருக்கிறார். ஆகவேதான் தீர்க்கதரிசி மூலமாக வானங்களே கம்பீரமாய் பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள், அவருடைய சொந்த ஜனம் பாவம் செய்த பொழுது அவர்களை எதிராளியின் கைகளிலே அவர் ஒப்புக் கொடுக்கிறார். எதிராளிகளின் திரட்சி நிமித்தம் இவர்கள் கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள். அடிமை பூமியிலே மாட்டிக்கொள்ளுகிறார்கள். வேதனை நிந்தனைக்கு நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி ஆறுதல் இல்லாமல் அபயமிடுகிறார்கள். ஆண்டவருடைய வேதனையை பார்த்து, அவர்களுடைய மனம் திரும்புதலை பார்த்து அவர் மனம் இறங்குகிறார். உங்களுக்கும் எனக்கும் அதே விதமாய்த்தான் மனம் இறங்க அவர் ஆசைப்படுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய ஆறுதல் நம்மை தேடி வந்திருக்கிறது. முதலாவது அவருடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? சங்கீதங்களின் புத்தகம் 94ஆம் சங்கீதம் 19வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 94:19 சொல்லுகிறது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்களின் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள், கவலைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், வேதனையான காரியங்கள் நம்முடைய உள்ளத்திலே வருகிறது. எல்லாருடைய உள்ளத்திலும் வருகிறது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிற, என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகிறது. இந்த வேதனைகள் எப்படி வருகிறதா? நாம் செய்கிற பாவங்களின் நிமித்தம், நம்முடைய அக்கிரமமான வாழ்க்கையின் நிமித்தம். நாம் தவறு செய்யும் பொழுது அது நம்முடைய உள்ளத்தை கவலைக்குள்ளாக்குகிறது, வேதனைப்படுத்துகிறது, நிம்மதி இழந்து போகிறோம். ஆகவேதான் நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம், துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. நம்முடைய நிம்மதி, ஆறுதல், நம்முடைய சமாதானத்தை எல்லாம் குலைத்து போடுகிற முதல் காரியம் பாவம், நம்முடைய துன்மார்க்கத்தனமான வாழ்க்கை. நாம் தவறு. அதனால தான் சில நேரங்கள் நீங்கள் இயல்பான மனிதர்களை பாருங்கள், யாருக்காவது தேவை உள்ளவர்களுக்கு நாம் ஏதாவது ஒரு உதவி செய்தால் அன்றைக்கு நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் தெரியுமா? ஒரு ஏழை மனிதனுக்கு அவன் நினைப்பதற்கும் அதிகமான ஒரு உதவியை நான் செய்தால் அவன் கையெடுத்து கும்பிட்டு நம்மை வாழ்த்துவான். அப்படி ஒரு உதவியை நாம் செய்யும் பொழுது இனம் புரியாத ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம், நமக்கு மகிழ்ச்சி நமக்குள் வருகிறதை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஆகவேதான் துன்மார்க்கமாய் வாழ்ந்து செல்வ செழிப்பிலே இருக்கிற அநேகர் தங்கள் பணத்தின் பெரும் பகுதியை கொண்டு போய் ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்வார்கள். அதிலே அவர்களுக்கு ஒரு சின்ன சமாதானம், ஒரு ஆறுதல். ஆனால் அது நிரந்தரம் அல்ல, மறுபடியும் அவர்களுக்கு துக்கம் உண்டாகும். ஆனால் இங்கே தாவீது சொல்லுகிறார், என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்கள் ஒருவேளை வேதனையோடும் பிரச்சனையோடும் கஷ்டத்தோடும் ஒருவேளை நீங்கள் இருப்பீர்களானால், ஆறுதல்கள் உங்களை தேடி வர வேண்டுமானால் நீங்கள் அவருடைய பாதத்திலே காத்திருக்க வேண்டும். ஆறுதல் நம்மை தேடி வருவதற்கு தேவ சமூகத்தை நாடுங்கள். தேவ சமூகத்திலே போய் அமர்ந்திருங்கள். இன்னைக்கு ஆறுதலை தேடி மனிதன் எங்கெங்கெல்லாமோ ஓடுகிறான். ஆறுதல் கிடைக்கும் என்று சிற்றின்ப பாவ பழக்க வழக்கங்களுக்குள்ளே மக்கள் போகிறார். என கண்பானவர்களே, தேவ சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு அனுபவம் இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே வெகு வேகமாய் குறைந்து வருகிற அனுபவம். மணிக்கணக்காய் நாள் கணக்காய் இரவெல்லாம் புசியாமல் கூட தேவ சமூகத்தை தேடி அமர்ந்திருந்த காலங்கள் போய் இன்றைக்கு தேவ சமூகத்திலே ஆண்டவரோடு நாம் தனித்திருக்கிற அந்த அனுபவத்தை இழந்து கொண்டே வருகிறோம், இழந்து கொண்டே வருகிறோம். இந்த ஆபத்தான ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமுதாயத்திலே எங்கும், குறிப்பாக இளைஞர்கள் நடுவிலும் ஆறுதல் இல்லாமல் தான் இருக்கிறார். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே நல்ல ஒரு உறவு இல்லை எங்குமே. நாங்கள் போகிற ஊழியங்களுக்கு செல்லுகிற இடங்களிலெல்லாம் இதை பெற்றோர்கள் எங்களிடத்திலே வந்து வேதனையோடு அவர்கள் சொல்லுகிற காரியம் இதுதான். வேதனையோடு சொல்லுகிற காரியம். இதுக்கு மூல காரணம் என்ன? தேவ சமூகத்திலே நம்ம அமர்ந்திருக்கிற நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது, என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகுதான். நான் அதை போய் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதில்லை, அடுத்தவங்ககிட்ட பேசுறதில்லை, ஏதோ ஒரு ஊழியக்கார்ட்ட கொஞ்சம் நேரம் கதைச்சா எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், அது இல்லை. என் உள்ளத்திலே விசாரங்கள் பெருகு. அவருடைய ஆறுதல் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுவதற்கு தனிமையாய் ஒரு இடத்திலே சென்று தேவ பாதத்திலே அமர்ந்திருக்க, தேவ பிரசன்னத்திலே அமர்ந்திருக்க பழகுங்கள். அவருடைய ஆறுதல் நமக்குள்ளே பாய்ந்து செல்லும். இரண்டாவதாக ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, ஆறுதலற்று இருக்கிற அந்த வேதனையான சமயங்களிலே நாம் தேவ பாதத்திலே காத்திருக்கிற அந்த நேரம் போக மிக அழகான ஒரு வசதி இருக்கிறது. உம்முடைய வாக்கு, உம்முடைய வார்த்தை, உம்முடைய வசனங்கள் என்னை தேற்றுகிறது. சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 50வது வசனம் சொல்லுகிறது, அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
உம்முடைய வசனம் என்னை உயிர்ப்பிக்கிறது. நிறைய நேரங்களில் என் வாழ்க்கையிலே நான் பர்சனலாய் அனுபவித்த காரியம், உள்ளத்திலே வேதனைகளும் கஷ்டங்களும் பாடுகளும் வரும் பொழுது தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிற அந்த நேரம் அவருடைய ஆறுதல் நமக்கு வரும். அதை என் வாழ்க்கையிலே நான் பல முறை அனுபவித்திருக்கிறேன். அதே போலத்தான் வேதத்தை வாசிக்க உட்கார்ந்து வேதத்தை தியானிக்க ஆரம்பிக்கும் பொழுது, ஆண்டவருடைய வசனத்தை என் உள்ளத்திலே நான் அசை போட ஆரம்பிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் என்னை உயிர்ப்பிக்கிறது, என்னை உயிர்ப்பிக்கிறது. என் உள்ளத்திலே எப்போதும் தேவனுடைய வார்த்தைகளையும் வசனங்களையும் தியானித்து கொண்டே இருக்கிற ஒரு பழக்கத்தை ஆண்டவர் ஆரம்பத்திலிருந்து எனக்கு கிருபையாய் கொடுத்தார். எப்போதும் தேவனுடைய வசனமும் வார்த்தையும் எனக்குள்ளே பேசிக்கொண்டே இருக்கும். அதை நான் தியானித்து கொண்டே இருப்பேன். அதை குறித்து நான் யோசித்து கொண்டே இருப்பேன். அதை குறித்து நான் பேசிக்கொண்டே இருப்பேன். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. மூன்றாவதாக இறுதியாக தேவ பாதத்திலே வாய்விட்டு ஜெபிக்கிற பழக்கம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் நான் இந்த ஜனத்தோடே பேசுவேன். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களோடே அவர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார். இப்படி உள்ளத்திலே நிரந்தர ஆறுதலை தக்க வைத்துக் கொள்ள தேவ சமூகத்திலே பிரசன்னத்திலே காத்திருந்து ஜெபித்து அவருடைய வசனத்தை நேரமெடுத்து உட்கார்ந்து வாசித்து தியானித்து அதன் பிறகு ஆவியிலே நிறைந்து அந்நிய பாஷையிலே தனிமையிலே ஆண்டவரோடு நாம் ஜெபிக்க, அந்நிய மொழியிலே நமக்கு விளங்காத புரியாத அந்த மொழியிலே பேச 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 இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி, ஆறுதல் நமக்குள்ளே வருகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை அவர் தருகிறார். இந்த வேளையிலும் ஆண்டவருடைய ஆறுதலுக்காக, அவருடைய ஆறுதலை தேடி அவர் சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். மெய்யாகவே உங்களை அவர் ஆறுதல் படுத்துகிற தேவன், சகலவிதமான ஆறுதலின் தேவன். வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிற நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆறுதலின் தேவன், எங்களை ஆற்றுப்படுத்துகிற தேவன், எங்களை ஆறுதல் படுத்துகிற தேவன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் ஆறுதல் படுத்தும்படியாய் அவருடைய விசாரங்கள் பெருகி வருகிறது ஆண்டவரே. இழப்புகளுக்கு நடுவிலே வந்து கொண்டிருக்கிறார்கள், வியாதிகளுக்கு நடுவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பலவிதமான நஷ்டங்கள் கஷ்டங்களை சந்திக்கும் பொழுது ஆறுதலற்று இருக்கிறார்கள். ராக்கால ஆண்டவரே படுக்கையை கண்ணீரால் நினைக்கிறார்கள். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது ஆறுதல் படுத்துகிற உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். தேவ சமூகம் அவர்களை ஆட்கொள்ளட்டும் ஆண்டவரே. Thank you Lord. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி. அவர்கள் வாசிக்க போகிற ஒவ்வொரு வார்த்தைகள் அவர்களை உயிர்ப்பிக்கிறதாய் ஆறுதல் படுத்துகிற வார்த்தைகளாய் இருக்கட்டும். சிறுமையில் அதுவே எனக்கு ஆறுதல் என்று சொன்னாரே, ஆறுதல் படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மூன்றாவதாக ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே தனி ஜெபங்களிலே யாருக்கும் இடையூறு இல்லாத ஒரு இடத்திலே ஆண்டவரே சத்தமாய் வாய்விட்டு உம்மை துதிக்க அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் இந்த ஜனத்தோட பேசுவேன் என்று சொன்னீங்களே, எங்கள் ஒவ்வொருவரோடும் நீர் அப்படி பேசுவீராக. Thank you Lord. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். அந்நிய பாஷைகளை ஆண்டவரே கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆவியிலே நிறைந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பேசுகிறதற்காய் நன்றி. இதுவே ஆறுதல் என்று சொன்னீங்களே, அந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ள உதவி செய். ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும், ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும். அப்படி பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.